எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து நம்ம கிரீன்வே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நம்ம ராஜகணபதி நகருக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்ம erode லேருந்து கரூர் போகிற பைபாஸில் நம்ம சோலார் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்னமாபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டரில் வீடியோவில் பாருங்கள், பைபாஸ் எவ்வளோ பக்கத்தில் தெரியுதுன்னு பாருங்கள். பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த லேஅவுட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலவிளக்கு அம்மன் கோயில் போகிற அந்த தார் ரோடு பேஸ் மேலேயே இந்த இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டில் முப்பத்தாறு சைட்டோட அழகாக இந்த ப்ராஜெக்ட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ராஜகணபதி நகர் அப்படிங்கிற நேமில் வந்து போட்டிருக்கு. dtcp அப்ரூவ்டு இருக்குது உங்களுக்கு இந்த சைட்டுக்கு. ஆயிரத்தி இரநூறு சதுரடியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் சதுரடி வரைக்கும் நீங்கள் எல்லா அளவுலையுமே வந்து மனைகள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். வடக்கு கிழக்கு சைட்டுகள் எல்லாமே வந்து இங்க உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தோட வீடு வந்து இருபத்தி ஆறு லட்சத்துலேருந்து கட்டி கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருபத்தி ஆறு லட்சத்துக்கு மேலே டூ பிஹெச்கே, த்ரீ பிஹெச்கே உங்களுடைய பட்ஜெட்டுக்கு வந்து அழகாக வந்து கட்டிக்கலாம். இதுக்கு வெறும் நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து லட்ச ரூபா முன்பணம் வந்து போட்டால் போதும். அஞ்சு லட்ச ரூபா இருந்தாவே போதும், நீங்கள் இங்கே வந்து வீடு கட்டிக்கலாம். பேங்க் வந்து பத்து பேங்க் கூட டைஅப் பண்ணிக்கிறனால உங்களுக்கு இடத்துக்கும் நீங்கள் லோன் எடுத்துக்கலாம், வீட்டுக்கும் நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்லேருந்து seventy five to eighty percentage வரைக்கும் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கத்தில் வந்து department store, petrol bunk, bus stand எல்லாமே வந்து இந்த சைட்டு பக்கத்தில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி இருபத்தி மூணு அடி தார் ரோடு, கம்ப்ளீட் காம்பவுண்ட் வாலு எல்லா ஒர்க்குமே வந்து இந்த சைட்டுக்குள்ளே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அப்ரூவல் இருக்குது. நல்லா செம்மண் பூமியாக இருக்கிறனால உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அதிகமான செலவு வராது. யாரெல்லாம் வந்து erode டு கரூர் போகிற பைபாஸில் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இடம் வாங்கணும் அப்படின்ட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஒரு சதுரடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு சதுரடியோட ரேட்டு. எல்லா ஃபேஸிங் சைட்டுக்குமே இதுதான் விலை. ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் erode மாவட்டத்தில் erode பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி, நம்ம நாற்பத்தாறு புதூர் சோலார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி பக்கமாக பார்க்குறீங்களோ இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம ராஜகணபதி நகரை வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களுக்கான கனவு இடத்த வந்து இங்கே புக் பண்ணிக்கங்க. நன்றி.